அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சப் இன்ஸ்பெக்டர் department கோட்டாவுக்கு நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லுவோம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா பிஎன்எஸ்எஸ்ல பார்ட்டு டுவெண்ட்டி டூ பார்க்க போகிறோம். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா. அதில் வந்து இயல் இயல் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா சுருக்க விசாரணைகளை பற்றி சொல்லுது. இயல் இருபத்தி ரெண்டு பவர் டு ட்ரை சம்மிரலி சம்மரலி அப்படின்னு சொல்லும். இயல் இருபத்தி ரெண்டு சுருக்க விசாரணைகள், அது ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி ரெண்டு சுருக்க விசாரணைகள் எந்த செக்ஷன்ல இருந்து எந்த செக்ஷன் வரைக்கும் இருக்குது அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு வரைக்குமே என்னது சுருக்க விசாரணைகளை பற்றி தான் சொல்லுது. அப்போ ஃபஸ்ட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு பாருங்க. இரநூத்தி எண்பத்தி மூணு சுருக்க விசாரணை செய்வதற்கான அதிகாரம், பவர் டு ட்ரை சம்மரலி, சுருக்க விசாரணை செய்வதற்கான அதிகாரம். இதில் வந்து சப்செக்ஷன் ஒன்று இருக்குது. சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்லுதுன்னா இந்த சட்டத்தில் சுருக்க விசாரணை செய்வதற்கு எது எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு சொல்லும். அப்போ யார் அந்த சுருக்க விசாரணைக்கு பொறுப்பாவாங்கன்னா சப்செக்ஷன் ஒன்றில் ஆ சொல்லும் சிஜேஎம். இதை நான் உங்களுக்கு கொடுக்கல, இப்போ நான் அதை உங்களுக்கு எழுதுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சப்செக்ஷன் ஒன்றில் ஆ என்ன சொல்லுன்னா சிஜேஎம், சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். ஆ என்ன சொல்லுன்னா ஜேஎம் ஒன்று, முதல் வகுப்பு நீதித்துறை நடுவர், முதல் வகுப்பு நடுவர். புரியுதுங்களா? ஆ வந்து தலைமை நீதித்துறை நடுவர், ஆ வந்து முதல் வகுப்பு நடுவர். இவங்கெல்லாம் இந்த விசாரணை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ எந்தெந்த குற்றங்களை அவங்க வந்து விசாரணை இது மாதிரி சுருக்க விசாரணை செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னா, இப்போ சப்செக்ஷன் ஒன்றில் அந்த கிளாஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பிஎன்எஸ்ல three nought three three nought three subsection two three nought three subsection two three nought five three nought six இந்த மாதிரி கேஸுகளுக்கு அவங்க வந்து சொத்து மதிப்பு இருபதாயிரம் இருபதாயிரத்திற்கு மேற்படாது இருந்தால் அந்த குற்றத்தில் சுருக்க விசாரணை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. Three nought three subsection two என்ன சொல்லுதுன்னா த்ரீ not த்ரீன்றது திருட்டு, three nought three subsection two என்ன சொல்லுதுன்னா திருட்டுக்கான தண்டனை, அதை பற்றி சொல்லுவோம். Three nought five three nought ஃபைவ்ன்றது இந்த வீடு, வழிபாட்டிடம், வாகனம், இந்த இதில் போய் திருடுறது தான் த்ரீ not five. வீடு, இந்த நம்ம குடியிருக்கிற வீடு, வாகனம், இந்த வழிபாட்டிடம், இதில் போய் திருடினா என்ன பண்ணுவாங்க? Three nought five. Three nought சிக்ஸுன்றது முதலாளி வசம் இருந்த அந்த பணியாளர் இல்லை எழுத்தர் வந்து திருடினா அது வந்து த்ரீ not six. புரியுதுங்களா? அப்போ இது மாதிரியான கேஸில் இருபதாயிரம், அந்த மதிப்பு வந்து இருபதாயிரத்துக்கு மேற்படாமல் இருந்தால் அந்த குற்றங்களுக்கு சுருக்க விசாரணை செய்யலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ் டூவில் சொல்கிறாங்க பாருங்கள். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா செக்ஷன் BNS பிஎன்எஸ்ல த்ரீ ஒன் செவன் உட்பிரிவு two, three one seven subsection two, இந்த மாதிரி கேஸில் குற்றம் பண்ணு, இதுவும் என்னது இருபதாயிரம் சொத்து மதிப்பு வந்து இருபதாயிரம் மேற்படாது இருக்கும்போது அவங்க வந்து சுருக்க விசாரணை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. Three one seven three one செவன்றது என்னது? அந்த திருட்டு சொத்தை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொண்டா அதுக்கான தண்டனை பற்றி சொல்கிறது தான் three one seven subsection two. புரியுதுங்களா? ஒன்றும் கிடையாது. த்ரீ ஒன் செவன்றது திருட்டு சொத்தை வந்து வாங்குறது, அதுக்கு தண்டனை சொல்கிறது தான் three one seven subsection two. அப்போ அந்த அதோடைய மதிப்பு இருபதாயிரத்துக்கு மேற்படாத இருக்கும்போது அப்போ இந்த கேஸுக்கு சு சுருக்க விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கிளாஸ் த்ரீ ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா BNS BNS வந்து இந்த three one seven three one செவனில் மறைச்சி வைக்கிறாங்க. த்ரீ ஒன் செவன்னா என்னது? திருட்டு சொத்து வாங்குறாங்கல்ல, அதை மறைச்சி வைக்கிறது. இதுவும் இருபதாயிரத்துக்கு மேற்படாத ஒரு தொகையாக இருக்கணும். அப்போ எல்லாத்துலேயுமே இருபதாயிரம் தொகை தான் வருது. அப்போ இருபதாயிரத்துக்கு மே மேற்படாத ஒரு தொகையாக இருந்தால் அதுக்கு வந்து சுருக்க விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஃபோர் இருக்குது. ஃபோர் பார்த்தீங்கன்னா ஃபோருன்றது பிஎன்எஸ்ஸில் three thirty one three thirty one subsection two subsection three இருக்குது. இந்த இது மாதிரியான குற்றங்களுக்கு சுருக்க விசாரணை பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இப்போ த்ரீ தேர்ட்டி ஒன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, பதுங்கி வீட்டினுள்ள அத்துமீறி நுழைதலுக்கு கன்னமிடுதல், ஹவுஸ் பிரேக்கிங். புரியுதுங்களா? த்ரீ தேர்ட்டி ஒன் சப்செக்ஷன் டூன்றது. அப்போ அது மாதிரி கேஸுக்கு என்ன பண்ணுவாங்க? சுருக்க விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது three fifty two B N S three fifty two இருக்குல்ல, இந்த கேஸுக்கும் என்ன பண்ணலாம்னா சுருக்க விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதி அமைதி குழுவை தூண்டுறது தானே த்ரீ ஃபிஃப்டி டூ. அப்போ இது மாதிரி கேஸுகளுக்கெல்லாம் என்னது சுருக்க விசாரணைகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது two eighty three subsection two two eighty three subsection two கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அது என்ன சொல்லுதுன்னா ஆ okay, two eight three two eighty three subsection two, எதிரியின் வாதத்தை கேட்பதற்கு நியாயமான வாய்ப்பு அளித்த பிறகு காரணங்களை எழுதி பதிவு செய்து அனை அனைத்து அல்லது மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அல்லது மூன்றாண்டுக்கு மேல் தண்டனை பாருங்க பதிவு செய்து அதனை மரண தண்டனை, அதாவது அனைத்து கிடையாது, ஆயுள், இது மரண தண்டனை, ஆயுள் தண்டனை அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிக்கப்படாத குற்றங்கள் எதனையும் சுருக்க விசாரணையில் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ அப்போ எதிரியோடைய வாதத்தை கேட்கணும். அந்த வாதத்தை கேட்கிறதுக்கு அதுக்கு நியாயமான வாய்ப்பு கொடுக்கணும். அந்த அதை எழுதி பதிவு பண்ணணும். அது எப்படியாப்பட்ட கேஸாக இருக்கணும்னா மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை விதிக்கப்படாத குற்றங்கள் எதனையும், அப்போ மூன்று ஆண்டுகளுக்கு மேல், புரியுதுங்களா? அப்போ மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கிற குற்றங்களுக்கெல்லாம் எதனையும் என்ன பண்ண முடியாது, விசாரணை பண்ண முடியாது. அதுக்குள்ளே இருக்கிற கேஸுக்கு வந்து விசாரணை விசாரிக்கலாம், சுருக்கு விசாரணை விசாரிக்கலாம். அப்போ மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இதில் வரம்புரையான்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வரம்புரை ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பிரிவின் கீழ் ஒரு சுருக்க விசாரணை வழக்கில் ஒரு நடுவர் பிறப்பித்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய முடியாதுன்றாங்க. அப்போ மேல் என்னது அப்பீல் பண்ண முடியாது. அப்போ புரியுதுங்களா? அப்போ இந்த இந்த செக்ஷனில் ஒரு சுருக்க விசாரணை வழக்கில் ஒரு நடுவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறான்னு வச்சுங்க, அவருக்கு எதிராக என்ன பண்ண முடியாது, மேல் அப்பீல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ two eighty three subsection three பாருங்கள். அப்போ இந்த சுருக்க விசாரணையின் போது வழக்கை சுருக்கமான மு முறையில் விசாரணை செய்யத்தக்க வகையில் வழக்கின் தன்மை இருக்கிறதென்று நடுவருக்கு தோன்றும் போது முன்னர் விசாரிக்கப்பட்ட சாட்சிகளை நடுவர் மீண்டும் அழைத்து இந்த சட்டத்தால் வகை செய்யப்பட்ட முறையில் அவர்களை மீண்டும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரநூத்தி எண்பத்தி மூணு சப்செக்ஷன் த்ரீ என்ன சொல்லுதுன்னா, அப்போ சுருக்க விசாரணையில் இந்த வழக்கை சுருக்கமான முறையில் என்கொயரி பண்ணிடலாம். அப்படி என்கொயரி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தோணுச்சுன்னா அவர் என்ன பண்ணலாம், ஆல்ரெடி விசாரித்த விட்னஸை திரும்ப கூட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது two eighty three subsection three சொல்லுது. அதுக்கு அடுத்தது புரியுதுங்களா? அப்போ இந்த மூணு செக்ஷன் இப்போ நான் உங்களுக்கு டூ எயிட்டி த்ரீயை பற்றி நல்லா டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைனாக சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ டூ எயிட்டி த்ரீன்றது என்னது, சுருக்க விசாரணை செய்வதற்கான அதிகாரம். அதுக்கு அடுத்தது டூ எயிட்டி ஃபோர் பாருங்கள். பிரிவு டூ எயிட்டி ஃபோர் என்ன சொல்லுதுன்னா, இரண்டாவது வகுப்பு நடுவர் சுருக்க விசாரணை செய்தல்.
ஜேஎம் டூ இரண்டாவது வகுப்பு நடுவர், summary trial by magistrate of second class, புரியுதுங்களா? இரண்டாவது வகுப்பு நடுவர் சுருக்க விசாரணை செய்தல். அப்போ இரண்டாவது வகுப்பு நடுவருக்குண்டான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட நடுவர் அபராதம் மட்டுமே விதிப்பதற்குரிய அல்லது அபராதத்துடனோ இல்லாமலோ ஆறு மாதங்களுக்கு மேற்படாத காலத்திற்கு சிறை தண்டனை விதிப்பதற்குரிய குற்றம், அத்தகைய குற்றத்திற்கு உடந்தையாய் இருக்கும் குற்றம் அல்லது அதை செய்வதற்கான முயற்சி குற்றம் தொடர்பாக சுருக்கு விசாரணை செய்வதற்கான அதிகாரத்தை உயர் நீதிமன்றம் வழங்கலாம். யார் வழங்குவா? ஹைகோர்ட்டு தான் வழங்கணும். புரியுதுங்களா? அப்போ இரண்டாம் வகுப்பு நடுவர் சுருக்க விசாரணை செய்யறதை பற்றி சொல்கிறது இரநூத்தி எண்பத்தி நாலு. அப்போ இரண்டாம் வகுப்பு நடுவருக்கான அதிகாரங்கள் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கொடுக்குறாரு அப்படின்னா அது ஒன்று அபராதம் மட்டுமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறு மாதங்களுக்கு மேற்படாத சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாக இருக்கணும். அப்படி அந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கிறவன் இல்லை அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறவன் இந்த மாதிரி கேஸில் ஒரு சுருக்க விசாரணை பண்ண சொல்லி ஹைகோர்ட்டு வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைகோர்ட்டு வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இரநூத்தி எண்பத்தி நாலுன்றது இரண்டாம் வகுப்பு நடுவர் சுருக்கு விசாரணை செய்தலை பற்றி சொல்கிறது தான் இரநூத்தி எண்பத்தி நாலு. அதுக்கடுத்தது இரநூத்தி எண்பத்தி அஞ்சு பாருங்க, சுருக்க விசாரணைகளுக்கான நடைமுறை. புரியுதுங்களா? ப்ரொசீஜர், சம்மரி ட்ரையல்ஸ். அதுக்கு வந்து ப்ரொசீஜர் சொல்கிறது எதுனா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு பிரிவு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா சுருக்க விசாரணைக்கான நடைமுறை. அப்போ அப்படியே லைனாக வருது பாருங்க. உங்களுக்கு இந்த ஒன்றும் கிடையாது, அந்த பிரிவு செக்ஷனுக்கான ஹெட்டிங் மட்டும் நல்லா தெரிஞ்சிங்கன்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் எந்த கேள்விக்காக இருந்தாலும் அடிச்சிருவீங்க. அப்போ இரநூத்தி எண்பத்தி மூணுன்றது சுருக்க விசாரணை செய்வதற்கான அதிகாரம். அப்போ சுருக்க விசாரணைனா இருபத்தி ரெண்டு. அப்போ எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ எண்பத்தி மூணுன்னா அதிகாரம், எண்பத்தி நாலுன்னா இரண்டாம் வகுப்பு நடுவர் விசாரணை பண்ணலாம். இரநூத்தி எண்பத்தி அஞ்சு அப்படின்னா அதுக்கான நடைமுறை ப்ரொசீஜர், அவ்வளோதான். புரியுதுங்களா? இது இப்படி தான் நீங்கள் கோடு வச்சுக்கணும். அது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக. அப்போ அதிகாரம் செகண்ட் இரண்டாம் வகுப்பு மேஜிஸ்ட்ரேட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது அதுக்கான நடைமுறை. இப்போ சுருக்கு விசாரணைக்கான நடைமுறை பாருங்கள், சப்செக்ஷன் ஒன்று. இந்த இயலின்படி நடக்கும் விசாரணைகளில் இதற்கு பின் சொல்லப்பட்ட விதிகளுக்குட்பட்ட அழைப்பாணை வழக்கின் விசாரணைக்காக இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறையை சுருக்க விசாரணைக்கு பின்பற்றுதல் வேண்டும் அப்படின்ற சுருக்க விசாரணைக்கு பின்பற்றுதல் வேண்டும். ஒன்றும் கிடையாது. இப்போ விசாரணைகளில் இதற்கு பின் சொல்லப்பட்ட விதி விலக்குகள் விதி விலக்குகளுக்கு உட்பட்ட அழைப்பாணை வழக்கின், அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? அழைப்பாணை வழக்கு ஒரு சம்மன் கேஸு அழைப்பாணை வழக்கின் விசாரணைக்காக இந்த சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள நடைமுறையை சுருக்க விசாரணைக்கு பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சம்மன் கேஸில் என்ன நடைமுறை இருக்கோ அதை வந்து இந்த சுருக்க விசாரணையில் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சப்செக்ஷன் டூ பாருங்கள். இந்த இயலின் கீழ் தண்டனை அளித்திடு அளி அளித்திடும்போது மூன்று மாதங்களுக்கு மேல் சிறை தண்டனை அளித்தல் கூடாது. ரொம்ப முக்கியம். இது மாதிரி தான் உங்களை கேட்பாங்க. அப்போ இது எப்படி கேட்பாங்கன்னா, இங்கே பாருங்களேன், சுருக்க விசாரணையில் தண்டனை அளித்திடும்போது எத்தனை மாதங்களுக்கு மேல் தண்டனை சிறை தண்டனை அளித்தல் கூடாது? மூன்று மாதங்களுக்கு மேல் சிறை தண்டனை அளித்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த சுருக்க விசாரணையில் தண்டனை அளிக்கணும்னா எதுக்கு மேலே அளிக்கக்கூடாது? மூணு மாதங்களுக்கு மேல் தண்டனை அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ஆறு பாருங்க. இரநூத்தி எண்பத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, சுருக்க விசாரணைகளில் பதிவு ரெக்கார்ட் பண்ண சொல்கிறாங்க. சம்மரி ட்ரையல்ஸில் ரெக்கார்ட் பண்ண சொல்கிறாங்க. இரநூத்தி எண்பத்தி ஆறு ரெக்கார்டு சொல்லுது. அதான் இப்போ இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் சம்மரி, அதாவது சுருக்க விசாரணை. அதில் ஒன்று வந்து என்னது? அதிகாரம், பவரு. ரெண்டு வந்து செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் வந்து கேஸை நடத்துறது. மூணு வந்து நடைமுறை, இந்த ப்ரொசீஜர். நாலு வந்து அதாவது நாலு என்னது அடுத்தது ரெக்கார்டு. அது மாதிரி நீங்கள் இப்போ அடுத்தடுத்து இதாக ஞாபகம் வச்சுன்னா ஈஸியாக வந்துடுது. அப்போ சுருக்க விசாரணை செய்யப்படும் வழக்கு ஒவ்வொன்றிலும் மாநில அரசு குறிப்பிட்டுள்ள படிவத்தில் நடுவர் பின்வரும் விவரங்களை பதிவு செய்தல் வேண்டும். அதுக்குன்னு ஒரு ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டில் என்னது டீட்டெயிலாக உட்காந்து எல்லாத்தையும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் இரநூத்தி எண்பத்தி ஆறு சுருக்க விசாரணைகளின் பதிவு. அதுக்கடுத்தது இரநூத்தி எண்பத்தி ஏழு சுருக்க விசாரணை செய்யப்பட்ட வழக்குகளின் தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். சுருக்க விசாரணை செய்யப்பட்ட வழக்குகளின் தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். அப்போ ரெக்கார்ட் பண்ணுறாங்க, அதுக்கடுத்தது ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு பாருங்க, தீர்ப்பு. அப்போ எதிரி குற்றம் செய்ததாக ஒப்புக்கொள்ளாத சுருக்க விசாரணை செய்யப்பட்ட வழக்கு ஒவ்வொன்றிலும் சாட்சியத்தின் சாரத்தையும் முடிவுக்கான காரணங்களை சுருக்கமாக குறிக்கும் தீர்ப்பானையும் நடுவர் எழுதில் எழுத்தில் பதிவு செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா எக்ஸ்பிளைன் அப்படியே சொல்லின்னு இருக்கிறேன், அவ்வளோதான். எதிரி குற்றம் செய்ய செய்ய என்னது எதிரி வந்து குற்றம் செய்ததாக ஒப்புக்கொள்ளாத சுருக்க விசாரணை செய்யப்பட்ட வழக்கு ஒவ்வொன்றிலும் சாட்சியத்தின் சாரத்தையும் முடிவுக்கான காரணங்களை சுருக்கமாக குறிக்கும் தீர்ப்பினையும் நடுவர் எழுத்தில் பதிவு செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரநூத்தி எண்பத்தி ஏழுன்றது என்னது? சுருக்க விசாரணை செய்யப்பட்ட வழக்குகளின் தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட். ஓகே, அடுத்தது எண்பத்தி எட்டு, இந்த பார்ட்டுடைய கடைசி செக்ஷன் இரநூத்தி எண்பத்தி எட்டு.
பதிவு மொழியும் தீர்ப்பு மொழியும் லாங்குவேஜ் சொல்கிறாங்க, அவ்வளோதான். நீ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் லாங்குவேஜ், அதாவது பதிவு மொழியும் தீர்ப்பு மொழியும் ரொம்ப முக்கியம். இரநூத்தி எண்பத்தி எட்டு பதிவு மொழியும் தீர்ப்பு மொழியும். அப்போ புரியுதுங்களா? அப்போ என்னது சுருக்க விசாரணைன்றது இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் தெரியணும். அப்போ சுருக்கு விசாரணை இரநூத்தி எண்பத்தி மூணுனா அதிகாரம். சுருக்கு விசாரணை தெரிஞ்சிச்சு உங்களுக்கு, அது நீங்கள் சில கீ பாயிண்ட் மட்டும் வச்சுக்கணும். எண்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி மூணுனா அதிகாரம், இரநூத்தி எண்பத்தி நாலுனா செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் வந்து விசாரணை பண்ணலாம், இரநூத்தி எண்பத்தி அஞ்சு வந்து நடைமுறை. அப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். இரநூத்தி எண்பத்தி அஞ்சு வந்து நடைமுறை. இதை மட்டும் தான் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா சுருக்கு விசாரணைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இரநூத்தி எண்பத்தி ஆறு இரநூத்தி எண்பத்தி ஆறு என்ன சொல்லுது? ரெக்கார்டு, அவ்வளோதான். இரநூத்தி எண்பத்தி ஏழு இரநூத்தி எண்பத்தி ஏழு என்ன சொல்லுது? ஜட்ஜ்மெண்ட்டு. இதுமாரி தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் கோட் வேர்டு. இரநூத்தி எண்பத்தி எட்டு என்ன சொல்லுது? இரநூத்தி எண்பத்தி எட்டு வந்து லாங்குவேஜு. புரியுதுங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு உங்களுக்குன்னு தனியாக ஒரு செட்டப்பில் அப்படியே நீங்கள் சைடில் இந்த இந்த இதை பிரிண்ட் எடுத்து ஜெராக்ஸ் வச்சுக்கிறீங்க. சைடில் அப்படியே நீங்கள் அது ஒரு லைனாக வச்சுக்கணும். அப்போ சுருக்கு விசாரணை இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி மூணு அப்படியே அது மாதிரி நீங்கள் இந்த கோடு வேடை மட்டும் வச்சிங்கன்னா போதும், ஈஸியாக உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இயல் இருபத்தி மூணு. இயல் இருபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா பேரம் பேசுதல். இயல் இருபத்தி மூணு என்ன சொல்லுது? பேரம் பேசுதல்.